Maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானோட பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உஷ்ணமான கிரகம், மங்களக்காரகன் சொல்லலாம், பூமிக்காரகன் சொல்லலாம், பிராத்ருக்காரகன் சொல்லலாம். இந்த பிராத்ருன்னா என்ன அப்படின்னு நிறைய பேரோட கேள்வி. பிராத்ருன்னா உடன்பிறப்பு. இந்த சகோதர சகோதரிகள் இதெல்லாம் வந்து செவ்வாய் தான். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா சகோதர சகோதரிகிட்ட ஒற்றுமையே இருக்காது. ஏன்னா அங்கே வந்து செவ்வாய் வந்து ரொம்ப வீக்காக இருக்கும் அந்த கிரகம். சில பேர் இடத்துல பார்த்திங்கன்னா ரொம்ப ஒற்றுமையாக இருப்பாங்க. இன்னும் கூட்டு குடும்பம் நிறையா இருக்குது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் நல்ல ஆட்சியாக இருப்பார். ஆக பிராத்ருக்காரகன் செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் அவர் வந்து தனுசு ராசியில் இருக்கார். இப்போ நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அவர் வந்து மகர ராசிக்கு வரப்போகிறார். மகர ராசிக்கு வந்து முப்பத்தொம்போது நாட்கள், அதாவது பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மகர ராசியில் ஜம்முன்னு உட்கார போகிறார். என்ன அப்படின்னா மகர ராசி அப்படிங்கும்போது இந்த செவ்வாய் பகவான் உச்சம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள் லாஜிக். என்ன, கடகத்தில் வந்து இந்த செவ்வாய் பகவான் நீச்சம், அப்படியே அப் ஏழாவது பார்வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரம், மகரத்தில் வந்து உச்சம். ஏன் கடகத்தில் நீச்சம் அப்படிங்கிறதுக்கு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். அதே மாதிரி இந்த மகரத்தில் உச்சம் அப்படின்னா மகரத்துக்கு யார் அதிபதி? சனீஸ்வர பகவான். இந்த சனீஸ்வர பகவான் வேலையாட்களோட அதிபதி. அதாவது நிறைய வேலைக்காரங்க, வேலை செஞ்சுட்டே இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சனீஸ்வர பகவான் தான் ஆதிக்கமாக இருக்கும். அந்த வகையில் இவர் இந்த செவ்வாய் பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படை தளபதி. இந்த படை தளபதி அங்கே போய் உட்காந்தன்னா உச்சமாகி எல்லாரையும் வேலை வாங்க வரணும். படை தளபதி எல்லாரோடையும் வேலை வாங்குறது தான். அதனால தான் அங்கே செவ்வாய் பகவான் உச்சமாறார். உச்சமாகி முப்பத்தொம்போது நாட்கள் அங்கே இருந்துட்டு ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலன்களை கொடுக்க போகிறார். அதே மாதிரி இந்த செவ்வாய் பகவான் அப்படிங்கும்போது உபஜய ஸ்தானத்தில் மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருந்தால் ரொம்ப விசேஷமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா என்னதான் உஷ்ணமான கிரகம் அப்படி எப்படின்னாலும் மங்களக்காரகன், மங்களம் அப்படின்னாலே சுபம், சுபத்தை ஏற்படுத்தி கொடுக்குறவர் செவ்வாய் பகவான். அதனால தான் இந்த செவ்வாய் தோஷத்தை பற்றி உங்களுக்கு ஒரு தனி பதிவு கண்டிப்பாக நான் போடுறேன். ஏன் அப்படின்னா இந்த ரெண்டு நாலு ஏழு எட்டு இதிலெல்லாம் இருந்தாக்க செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறோம். லக்னத்துலேருந்து சந்திரன்லேருந்து பார்க்கும்போது அவ்வளோவா தேவையில்லை, ஆனால் லக்னத்துலேருந்து பார்க்கும்போது செவ்வாய் தோஷம் பார்க்கணும். அதனால தான் தோஷம்னு சொல்கிறது. ஆக இந்த மங்களக்காரகன் இந்த முப்பத்தொன்பது நாட்கள் மகர ராசியில் உச்சம் அடைஞ்சு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்து ரசிச்சிட்டு இருக்கிற எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் எங்களோட மனமார்ந்த ஆசீர்வாதங்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனதருமை தனுசு ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி, விரையாதிபதி.
முக்கியமாக இந்த தனுசு ராசியில் இருந்த இருக்கிறவங்களுக்கு ஒரு சொத்து கண்டிப்பாக இருக்கும். ஒரு காணி நிலமாவது இருக்கணும்னு ஒரு விதி. அதனால் கொஞ்சோண்டு மனையாவது இருக்கும், இல்லை ஒரு நிலம், இல்லை ஏதாவது ஒரு வீடு, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு சொத்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. ஏன்னா சுப செலவுகள் உங்களுக்கு வரணும். அதனால தான் வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே சமயம் குழந்தைகளின் மூலம் சில மனக்குழப்பங்களும் இருக்கும், அதே சமயம் மன சந்தோஷங்களும் இருக்கும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் உங்கள் ஜென்மராசியில் இருந்துக்கிட்டு நிறைய குழப்பத்தை கொடுத்துட்டார். ஏகப்பட்ட குழப்பம், உடம்புல தெம்பே இல்லாத அளவுக்கு பண்ணியாச்சு. மனசுலேயும் கொஞ்சம் அடி, உடம்புலேயும் கொஞ்சம் அடி. சில பேருக்கு பார்த்திங்கன்னா மருத்துவ செலவெல்லாம் ஏற்படுத்தியிருக்கு. நிறைய ஏதேதோ குழப்பங்கள். சரி வீட்டில் பிரச்சனை, சரி வெளியிலையாவது போனால் அங்கேயும் பிரச்சனை, சரி அக்கம் பக்கத்தில் ஒரு நெருக்கம் இல்லை, நண்பர்கள் ம் ஆதரவு இல்லை, சரி உத்தியோகத்தில் கடும் நெருக்கடி, மேலதிகாரிகள் சதா குடைச்சல், சரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க நிம்மதியாக இருந்தாங்களா இல்லை, பல விதங்களிலும் பலவிதமான டென்ஷன், இப்படியே போயிட்டு இருந்தது. இந்த ஜென்மராசியில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு சில குழப்பங்களை கொடுத்துட்டு இருந்தார். குழந்தைகள் மூலமாக நிறைய குழப்பம். சரி புனித தலையாத்திரை போகலாம் அப்படின்னா அதுலேயும் குழப்பம், ஏகப்பட்ட பிரச்சனைகள். அதெல்லாம் இப்போ விலகி உங்களுக்கு இப்போ அவர் வந்து தனவாக்கு குடும்பஸ்தானமாகி ரெண்டாம் இடத்துக்கு வந்து உச்சமடைகிறார். உச்சமடைகிறாருங்கும்போது சூப்பரான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தனவரவு தாராளமாக வந்து சேரும். நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதேமாரி கொடுத்த வாக்குறுதிகளையும் நீங்கள் காப்பாற்றக்கூடிய ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குது. அதேமாதிரி குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் ரொம்ப நாளாக தள்ளி போயிருக்கு. அந்த சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. முக்கியமாக உத்தியோகம், உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு எதிர்பார்த்த அந்த உயர்வு அதெல்லாம் கிடைக்கல. டென்ஷன் தான், டென்ஷன் தான் மிச்சம். என்ன ஆனால் இப்போ அது மாறி உங்களுக்கு சேர வேண்டிய உயர்வுகள் கண்டிப்பாக வந்து சேரும். அதேமாரி புதுசாக வேலை தேடுற குழந்தைகள் தாராளமாக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். நல்ல உத்தியோகம் கிடைக்கும். கிளம்புறதுக்கு முன்னாடி ஓம் ஸ்ரீ சரவண பவாய நமக அப்படின்னு ஒரு பதினோரு தடவை சொல்லிவிட்டு இன்டர்வியூக்கு போங்க. நல்ல சக்ஸஸ் ஆகும், உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். சரி, ஏற்கனவே உத்தியோகத்தில் இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக உயர்வுகள் காத்திருக்குங்க. அவங்களுக்கு தேவையான இடமாற்றம் அதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தொழில் வியாபாரம் அப்படின்னாக்க முக்கியமாக அந்த தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்ததுன்னு சொன்னேன்ல, அதெல்லாம் விலகும். கூட்டாளிகள் உங்களை புரிஞ்சுப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி உயர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் அவங்களுக்கு உருவாகும். குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகளிலிருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். அருமையான சுபகாரிய நிகழ்ச்சிகள் சூப்பராக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. முக்கியமாக அந்த குழந்தைகளின் மூலம் இருந்து வந்த மனக்கிலேசங்கள், மனக்குழப்பங்கள், மனச்சங்கடங்கள் கண்டிப்பாக குறையும். அவங்க மூலமாக சந்தோஷமான ஒரு சூழ்நிலை குடும்பத்தில் இருக்குங்க. முக்கியமாக புனித தலையாத்திரை அதெல்லாம் போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல உடம்புல இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் குறையும்.
உடல் ஆரோக்கியம் சீரடையும், மருத்துவ செலவுகள் குறையும், எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ ஓரளவுக்கு அற்புதமாக நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் சில நேரங்களில் எதிர்பாராத சில செலவுகளும் காத்திருக்கிறது. ஆக இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமான பலன்களை கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கொடுப்பார். கொடுக்கணும். இன்னும் நிறைய நல் நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிட்டு செவ்வரளி மாலை செவ்வரளி மாலை போட்டு முருகப்பெருமானையும் வள்ளி தேவயானையும் வணங்கிட்டு வாருங்கள். கண்டிப்பாக இந்த வேலவன் உங்களுக்கு ஒரு அற்புதமான வழியை கண்டிப்பாக காட்டுவார். அதே சமயம் இந்த சின்ன சின்ன பரிகாரங்கள் செஞ்சிங்கனாலே உத்தியோகத்தில் ஒரு சிறப்புகள் வரும். தொழில் வியாபாரமும் நல்லபடியாக இருக்கும். குடும்பத்திலையும் ஒரு சுபகாரிய நிகழ்ச்சிகள் தடை தாமதம் இல்லாமல் நடைபெறும். எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.